ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் ஹெல்த்தியான தோசை அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியான ஒரு அடை தோசை கிடைக்கும். இதோட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வந்து ஒரு சூப்பரான காம்பினேஷன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் தோரம் பருப்பு, அடுத்து ஒரு ஐம்பது கிராம் உளுந்தம் பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு. இதை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்க போகிறோம். இதை வந்து நான் முந்தின நாள் நைட்டே வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து பெரிய ஜீரகம் எடுத்திருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் இன்னும் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா தண்ணி சேர்த்து முந்தின நாள் நைட் ஃபுல்லாக இதை ஊற வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப் இட்லி அரிசியும் ஒரு கப் வந்து நம்ம பச்சரிசியும் சேர்த்து அதையும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம முந்தின நாள் நைட்டே இதையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஊற வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது வந்து ரொம்ப வந்து நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரிசி சோக் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து இதையும் அரைச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ அரைச்சது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணதும் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். இந்த அடை தோசைக்கு பார்த்திங்கன்னா வந்து மாவை வந்து புளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம உடனே வந்து தோசை ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வந்து இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட கிறிஸ்பியான அடை தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆனியன், கருவேப்பிலை, கேரட்டு அந்த மாதிரிலாம் கூட போட்டு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.